Headlines T V நேயர்களுக்கு வணக்கம். Happy New Year twenty eighteen. I wish you once again happy and prosperous New Year twenty eighteen. So நிறைய ப்ரோக்ராம்ஸ் என்னோட astrology, numerology and other programs in headlines T V எல்லாரும் வாட்ச் பண்ண எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த வருஷமும் நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்குது, வாட்ச் பண்ணுங்கள். இப்போ வந்து நியூ இயர் ப்ரிடிக்ஷன், ஒவ்வொரு ராசிக்கும் இந்த புத்தாண்டு துவக்கம் எப்படி பலனாக இருக்குது, எந்த மாதிரியான நன்மைகளை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக உங்களோட டீட்டெயிலாக ஷேர் பண்ண போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஹெட்லைன்ஸ் டிவியை. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலிமா மந்த்லி ப்ரிடிக்ஷன்ஸ், பிளானட்டோடைய டிரான்சிட் ப்ரிடிக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் vastu, numerology, astrology, face reading, palm reading, gemology, இது எல்லாத்தோடைய ப்ரிடிக்ஷன்ஸும் உங்களுக்கு வரப்போகுது. ஃபார் கன்சல்டேஷன் நீங்கள் டிஸ்பிளே தெரிய என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லைனா வாட்ஸ்அப் பண்ணுங்க. Once again I wish you all a very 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 happy and prosperous new year twenty eighteen. Happy new year twenty eighteen. மேஷ ராசி, இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த வருஷம் டுவெண்ட்டி எயிட்டீன் எவ்வளோ பாசிட்டிவாக இருக்குது, ஃபேவராக இருக்குன்னு எல்லாரும் ஒரு ஆர்வத்தோட எதிர்பார்ப்போட காத்துட்டு இருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே நான் முதல் முதல்ல ஒரு பாசிட்டிவ் விஷயம் சொல்கிறேன். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் வந்து ஒரு குட் லக் இயர் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் உங்களுக்கு வந்து ஜூபிட்டர் டிரான்சிட். இந்த லாஸ்ட் இயர் டுவெண்ட்டி செவன்டீனில் ஜூபிட்டரோட டிரான்சிட் உங்களுக்கு உங்களுடைய ராசி மேலே அதோடைய பார்வை விழுறது, உங்களுடைய எல்லா கெட்ட பலனும் விலகிற ஒரு டைமாக தெரியுது. ஸோ டுவெண்ட்டி எயிட்டீனில் உங்களுக்கு வந்து நிறைய உங்களுடைய மனசுல இருந்த ஆசைகள், உங்களுடைய எதிர்பார்ப்புகள்லாம் பூர்த்தி அடைகிற ஒரு வருஷமாக தான் இந்த டுவெண்ட்டி எயிட்டீன் அமைய போகுது. இதுல இன்னொரு ஒரு ஸ்பெஷலாக என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் மேரேஜ் பார்ட். இந்த கல்யாணத்துல ரொம்ப காலமா தடையா இருக்கு, கல்யாணம் நடக்கல, நிறைய வரன் பார்த்துட்டோம், வரன் பார்த்து ஓஞ்சிட்டோம், இன்னும் எங்களுக்கு வந்து வரன் பொருந்தலை, மேரேஜ் நடக்கலைன்னு நினைச்சீங்கன்னா இந்த டுவெண்ட்டி எயிட்டீன்ல டெஃபினட்டா எஸ் கல்யாணம் நடக்கும். அதுக்குண்டான சுப பார்வை, சுப கிரகத்துடைய ஒரு பிளேஸ்மெண்ட்லாம் உங்களுக்கு வந்து ஹைலி ஒரு டிரான்சிட் வந்து பாசிட்டிவா இருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா hurdles and struggles. Lot of people வந்து இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட கடன், ஏகப்பட்ட பிரச்சனைகள், வழக்கு, கோர்ட் கேஸ் அலைச்சல், அது மாதிரி வந்து நஷ்டங்கள், பிஸ்னஸ்ல நிறைய இன்வெஸ்ட் பண்ணி லாசஸ் ஃபேஸ் பண்ணுது. அந்த லாசஸ்ல உள்ள டெப்ஸை வந்து கிளியர் பண்ண முடியாம லாட் ஆஃப் ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணுது. மணி பிளாக்கேஜ், இன்கம் இல்லாம வேலை இல்லாம கஷ்டப்பட்டது, மேரேஜ்லேயே நடக்காம போனது, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல வந்து ப்ராப்ளமா இருந்ததெல்லாம் உங்களுடைய பாஸ்ட்ல. பட் டுவெண்ட்டி எயிட்டீனை பொறுத்த வரைக்கும் இது எல்லாத்துக்கும் வந்து ஒரு சொல்யூஷன், ஒரு பாசிட்டிவ் சொல்யூஷன். ஃபார் எக்ஸாம்பிள், பிரிஞ்ச தம்பதியர்களை வந்து ஒன்னா சேர்ற ஒரு டைம், அது வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான டைமாக தெரியுது. அதே மாதிரி கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகிறது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அடுத்து வந்து பிஸ்னஸில் உங்களுக்கு வந்து என்னென்னலாம் லாஸ் பண்ணீங்களோ, எவ்வளோ இழந்தீங்களோ அதை பற்றி ஒரு துளி கூட நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். ஏன்னா இந்த முறை இந்த டுவெண்ட்டி எயிட்டீனில் நீங்கள் இழந்ததை மீண்டும் அடையிறதுக்கும் இழந்ததை விட அதிகமாக நீங்கள் வந்து பலனை அனுபவிக்கிறதுக்கும் ஒரு நல்ல டைம் இந்த டுவெண்ட்டி எயிட்டீன். ஸோ டுவெண்ட்டி எயிட்டீனில் உங்களுக்கு மேஷ ராசியை பொறுத்தவரையில் சாட்டனுடைய டிரான்சிட் உங்களுக்கு வந்து பிஃபோராகவே நடந்திருக்கு. இந்த சாட்டனுடைய டிரான்சிட் வந்து உங்களுடைய எயித் ஹவுஸ்லேருந்து நைன்த் ஹவுஸ் மூவ் ஆயிருக்கு. இந்த எயித் ஹவுஸ்லேருந்து நைன்த் ஹவுஸ் மூவ் ஆகுன இந்த சாட்டனுடைய அந்த பார்வை, அதோட பிளேஸ்மெண்ட் என்னன்னா உங்களுக்கு நிம்மதியை கொடுக்குற, பிரச்சனைகளை தீர்க்கிற, வம்பு வழக்குகளை வந்து விலக்கி கொடுக்குற ஒரு டைம். அதே மாதிரி பாகப்பிரிவினையில வந்து நிறைய பிரச்சனை, சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதுல நிறைய இழுபறியான நிலை இருந்தாலும் கூட அதுக்கு சுமூகமான ஒரு முடிவு வரும். விற்கவே முடியாத சொத்துக்களாக தான் அது விற்பனையாகி அதனால உங்களுக்கு வந்து மன மகிழ்ச்சியை கொடுக்கும். உங்களோட பிள்ளைங்களால உங்களுக்கு வந்து சந்தோஷம் இல்லாத காலமா இருந்த நாள் மாதிரி உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்குற ஒரு நேரமா இப்போ வந்திருக்கு. அதே மாதிரி health issues, lot of people had more health issues previous பார்ட்ல. ஏன்னா இந்த டுவெண்ட்டி எயிட்டீன்ல உங்களுக்கு சாட்டனுடைய இந்த மூமெண்ட் உங்களுக்கு இந்த ஹெல்த்ல இருந்து, ஹெல்த்துடைய ப்ராப்ளம்ல இருந்து கம்ப்ளீட்டா ரெக்கவரி ஆகி எல்லா விதமான நல்ல உடல் அமைப்பையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல பலன் தான் இது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நமக்கு தெரியுது. ஸோ மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன், இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு உங்களுக்கு ஒரு lucky year. So whatever you plan, whatever you have idea, அது எல்லாமே நீங்கள் ப்ராப்பராக பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணி அதில் உள்ள பலனை அனுபவிக்கிற ஒரு வருஷம் தான் இந்த டுவெண்ட்டி எயிட்டீன். அது வந்து நீங்கள் எந்த டேர்ம்ஸில் எடுத்தாலுமே அப்படி தான் இருக்கும். எஜுகேஷன் பார்ட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம சொல்லிக்க விரும்புறது என்னன்னா, மற்ற பிளானட்ஸ் எல்லாம் நல்லா இருந்தாலும் கூட ஏதாவது ப்ரீவியஸ் பார்ட்டில் உங்களுக்கு வந்து ஹெல்த் காரணமாக சரியாக கல்வியை கான்சன்ட்ரேட் பண்ண முடியலன்னா இந்த வாட்டி வந்து இந்த ஃபோர்த் ஹவுஸில் ராகு வந்து இருக்கிறதுனால கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். பட் ஒருநிலைப்படுத்துனீங்கன்னா மற்ற பிளானட்டுடைய பார்வையில் டெஃபினட்டாக பாசிட்டிவாக நல்ல ரிசல்ட் ஸ்கோர் பண்ணுறதுக்கும் ஃபாரின் போய் படிக்கிறதுக்கும் உங்களுக்கு வந்து ஹைலி குட் சான்சஸ் வந்து கண்டினியூவாக வந்துகிட்டே இருக்கு. So twenty eighteen is a turning year for மேஷ ராசி. ஏன்னா அவங்களுடைய எல்லா கடந்த கால கஷ்டங்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்போட இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு வருது அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து மன சந்தோஷத்தோட நான் வந்து சொல்லிக்கிறேன். So two thousand eighteen for மேஷ ராசி அவங்களுக்கு ஒரு லக் அண்ட் வின்னிங் இயர் அப்படிங்கிறத உறுதியாக நம்ம சொல்ல முடியுது. ஸோ ஃபார் மேஷ ராசி இந்த டுவெண்ட்டி எயிட்டீன் எப்படி நீங்கள் பிளான் பண்ணணும்? நீங்கள் ஜாப்ல வந்து ஒரு சேஞ்ச் ஆஃப் ஜாப் ஒரு சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் அப்படி எது ஒரு எதிர்பார்ப்பு இருந்தால் அந்த எதிர்பார்ப்பை வந்து பாசிட்டிவாக பண்ணி கொடுக்கக்கூடிய டைம் தான் இந்த டுவெண்ட்டி எயிட்டீன். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணணும். ஏன்னா ப்ரீவியஸ் பார்ட்டில் உங்களுக்கு பிஸ்னஸில் லாஸ், நிறைய டெப்ஸ், நிறைய லோன்ஸ் எடுத்துட்டு ஏகப்பட்ட இடத்துல நீங்கள் வந்து ஸ்டக் ஆயிருப்பீங்க. அதுலேருந்து வெளில வர முடியுமானே தெரியாத ஒரு போராட்டத்தோடு இருக்கிறீங்க. அந்த போராட்டம்லாம் முடிவுக்கு வர்றதுனால டெஃபினட்டாக பிஸ்னஸில் உங்களுக்கு அதர் ஆப்ஷன் ஏதாவது வந்தால் தைரியமாக நீங்கள் வந்து அதை எடுக்கலாம். அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய லெவலில் சக்ஸஸ், அப்கமிங் இயர் ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா க்ரோத்.
அண்ட் உங்களுக்கு வந்து உங்களோட சேலஞ்சஸை வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணி ஈஸியாக அதை ஜெயிக்கிறதுக்கும், lot of money income waste பண்ணி நம்ம பண்ணுறதுக்கும் ஒரு குட் லக் இயர் தான் இந்த டுவெண்ட்டி எயிட்டீன். இது வந்து நம்ம கரியர் அண்ட் ஜாப்ல பார்க்குறோம். ஃபார் எக்ஸாம்பிள், சில பேர் கவர்மெண்ட் ரிலேட்டடான எக்ஸாம்ஸ் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கவர்மெண்ட் ரிலேட்டடான எக்ஸாம்ஸ் எழுதுறவங்களுக்கும் இந்த டுவெண்ட்டி எயிட்டீனில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான இயராக இருக்கிறதுனால ஷூராக அவங்களுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஸோ ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்கனவே நம்ம பார்த்தோம். நியூ வெஹிக்கிள்ஸ், இப்போ வந்து லாஸ்ட் ப்ரீவியஸ் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாகனங்களால் உங்களுக்கு செலவு, சில பேருக்கு வந்து விபத்துக்கெல்லாம் கூட நடந்திருக்கும். அதெல்லாம் மாறி ஒரு நியூ வெஹிக்கிள் நீங்கள் வந்து வாங்குற ஐடியாவில் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக you can, நீங்கள் வந்து அந்த நியூ வெஹிக்கிளை வாங்கி அது மூலிமா நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இது ஒரு நல்ல இயர் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன். ஸோ ஓவராலாக நம்ம பார்க்கும்போது டுவெண்ட்டி எயிட்டீன் மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராண்ட் சக்ஸஸ்ஃபுல் இயர். ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. லாட் ஆஃப் ஜேர்னிஸ் இருக்குது, லாட் ஆஃப் ட்ராவல்ஸ் இருக்குது. அதே மாதிரி எஜுகேஷன் பார்ட்டில் கூட ஒரு கை மேலோங்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. அண்ட் ஓவராலாக ஒரு ரெக்கக்னேஷன், ஐடென்டிஃபிகேஷன் எல்லாமே கிடைக்கிற வாய்ப்புகள் கம்ப்ளீட்டாக அந்த மேஷ ராசிக்கு இந்த டுவெண்ட்டி எயிட்டீனில் கிடைக்கும். உங்களுடைய ஒரு லக்கி நம்பர் இந்த வருஷம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஆஸ் பர் நியூமராலஜி மேஷ ராசியை பொறுத்தவரையில் உங்களுக்கு வந்து நம்பர் த்ரீ வந்து very very lucky this time. So மூன்றாம் எண்ணை பேஸ் பண்ணி எந்த ஒரு விஷயமா நீங்கள் செயல்படுங்க, அது உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட லக் சான்சஸை வந்து கிரியேட் பண்ணி கொடுக்கும். கலரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஆரஞ்சு அண்ட் எல்லோ, இந்த ஆரஞ்சு அண்ட் எல்லோ வந்து இந்த இந்த வருஷத்துல முக்கியமான ஒரு மீட்டிங்ஸ் ஆர் முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கும்போது, முக்கியமான ஆளை சந்திக்கும் போது நீங்கள் யூஸ் பண்ணுங்க. டெஃபினட்டாக it will give a high chance of good luck. Dear friends, so twenty eighteen நல்லா பிளான் பண்ணுங்க, ஹாப்பியாக இருங்க. உங்களுடைய பர்சனல் ஹாரோஸ்கோப் ஒருவேளை நீங்கள் கன்சல்ட் பண்ணணும், you have lot of ideas and you have lot of plannings அப்படின்னு இருந்துச்சுன்னா உங்களுக்கு உங்களோட பர்சனல் ஹாரோஸ்கோப் நீங்கள் கன்சல்ட் பண்ணணும். அதோட தசாபுக்தி, அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய குறை நிறைகள் என்ன ரெமெடி பண்ணலாம், எப்படி நம்ம வந்து அதை ஓவர் பண்ணி மேலே வர்றது சக்ஸஸ்ஃபுல்லாக அப்படின்ற ஒரு கன்சல்டேஷன் வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிய என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லைனா வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஸோ டீட்டெயிலாக உங்களை சார்ட் அனலைஸ் பண்ணி அதுக்குண்டான உங்களுக்கு ப்ரிடிக்ஷன் ஆன்லைன்லேயே நான் வந்து ஒரு ஃபோனில் உங்களுக்கு கொடுத்துட்றேன். Thank you.